இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் AMIRTHAHARA தொடர்ந்து யூரோப் ட்ரிப்பு யூரோப் ட்ரிப் தொடர்ந்து பயணங்கள் முடிஞ்சு உங்களுக்கு சுவிட்சர்லாந்து, இத்தாலி, ஜெர்மனி போன்ற பல நகரங்கள் ஓஷோ எங்கெல்லாம் காலடி வைத்தாரோ, ஓஷோ எங்கெல்லாம் இயற்கை ரசித்தாரோ அங்கெல்லாம் நம்ம ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கெல்லாம் நிறைய தியான பயிற்சிகள் நடத்தணும் நண்பர்களே. அந்த வகையில் அமிர்தஹாராவின் அடுத்த பயணம் நார்த் இந்தியாவில் ஜோதிர்லிங்க யாத்திரை மிக சிறப்பாக செய்து கொண்டு இருக்கின்றோம். கடந்த பத்தாண்டுகளாக மிக அற்புதமாக தியான யாத்திரை, ஓஷோ தியான யாத்திரை என்ற முறையில் ஒரு மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் ஓஷோ பூனே ஆசிரமத்தில் தங்கக்கூடிய, ஓஷோ கம்யூன் இன்டர்நேஷனலில் தங்கக்கூடிய ஒரு ஏற்பாடுகளை நம் தியானிகளுக்கெல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. இப்பொழுது நம்ம முக முகப்புத்தகத்தில் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய ஓஷோ நேசிக் நெஞ்சங்கள், ஓஷோவின் தியானமும் அன்பும் மற்றும் ஓஷோவின் விழிப்புணர்வு தியானங்கள், தந்திராபுரச மகா சமாதி போன்ற நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மெம்பர்ஸ் ஒரு நாலு குரூப்பில் இருக்காங்க நண்பர்களே. எல்லா நண்பர்களும் நிறைய ஓஷோவுடைய பதிவுகள், ஓஷோவுடைய தியான முறைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஓஷோ உருவாக்கிய தியானங்களை ஓஷோவுடைய ஆடிட்டோ ஆடிட்டோரியத்திலே, ஓஷோவுடைய பாதங்கள் பட்ட இடத்திலே, அந்த வைப்ரேஷனிலே போய் செய்வது என்பது எவ்வளோ பெரிய பாக்கியம். அப்படியாப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை ஓஷோ கம்யூன் இன்டர்நேஷனல் நம்ம AMIRTHAHARA ஏற்படு ஏற்பாடு செய்திருக்கின்றது நண்பர்களே. ஆகஸ்ட் மான்சூன் ஃபெஸ்டிவல் அற்புதமான மலை சாரல்களுக்கிடையே அந்த கம்யூனில் போயிட்டு ஒயிட் ரோப் பிரதர்ஹுட், அந்த ஓஷோ தியானிகள் அந்த வெள்ளை வெள்ளையாக நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள் உடை அணிந்த அந்த தியானிகளோட பத்தாயிரம் புத்தர்களுக்கு ஒரு நூறு கதைகள்னு மாஜ சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் புத்தர்களோடு உட்காந்து தியானம் செய்தால் எப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்கும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒரே ஒரு தியானி இருக்கும் இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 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 கிலோமீட்டருக்கு அப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்கும் அப்படிங்கிறார் ஓஷோ. ஒரு ஆயிரம் தியானிகள் ஓஷோடைய தியானங்கள் செய்து டிப்ரெஷன்ஸ் உடைஞ்சி, ஸ்ட்ரெஸ் உடைஞ்சி மலர்ந்த தியானிகள் ஒன்று கூடும் இடத்தில் நாம் தியானம் செய்யும் போது எப்படியாப்பட்ட ஒரு ஆற்றலும் எப்படியாப்பட்ட ஒரு அற்புதம் ஏற்படும் நண்பர்களே. இதை நம் AMIRTHAHARA தியானிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதம் பதினொன்று டு பதினஞ்சாம் தேதி நாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் கடந்த ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாக. இந்த ஆண்டு கொஞ்சம் முன்கூட்டியே மாஸ்டர் எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி தெரிஞ்சு தான் வந்திருப்போமே, மாஸ்டர் எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிற எல்லா நண்பர்களுக்காகவும் நண்பர்களே, அதாவது வந்து நம்மளுக்கு அந்த ஒரு பெரும் பாக்கியம் கிடைக்கவில்லை. நம்முடைய சமகாலத்தில் ஓஷோ என்ற மகாஞானி வாழ்ந்த அவருடைய சமாதி, அவருடைய உடல் உடைய அவருடைய சமாதி ஹால் அங்கே தான் இருக்கின்றது. அவருடைய சொற்பொழிவாற்றின அந்த புத்தா குரு அங்கே தான் இருக்கிறது. பிரமிடு ஹால், இந்தியாவிலேயே பிரம்மாண்டமான பிரமிடு வந்து பார்த்திங்கன்னா பூனேயில் தான் இருக்கின்றது, ஓஷோ ஆசிரமத்தில் தான் இருக்கின்றது. இந்த அற்புதமான இடத்தில் நம்முடைய ஓஷோவுடைய குரல்களை, ஓஷோவுடைய அதிர்வலைகளை, ஓஷோவுடைய வைப்ரேஷனை உணர்வதற்கு நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நான் கடந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட பதினேழு வயதில் நினைக்கின்றேன், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் நான் சன்னியாசம் பெற்று இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றது. இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் நான் பல இடங்களில் தியானம் செய்திருக்கின்றேன். குஜராத்தில், இமயமலையில், தர்மசாலாவில், மேஷானாவில், ராஜ்கோட்டில், இப்படி ஓஷோ காசியில், அப்புறம் பூனால, இந்த மாதிரி பல இடங்களில் தியானம் செய்தாலும் இந்த நோ மைண்ட் ஸ்டேஜ், அந்த மனம் கடந்த நிலை, அந்த காலம் என்பதே இல்லை. ஐன்ஸ்டீன் சொல்ல ஈசி ஸ்கூலில் எம்சி ஸ்கொயர்டு அப்படிங்கிற மாதிரி காலமற்ற தன்மை. காசியில் மணிகர்ணிகா காட்டில் உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா தன்னை மறந்த நிலை ஏற்படும். ராமேஸ்வரத்தில் தன்னம்பிக்கை முனை என்று சொல்லக்கூடிய அந்த கடைசி முனையில் வந்து உட்காந்து பண்ணிங்கன்னா அந்த ஒரு அற்புதமான ஒரு அச்சுதன் முனைன்னு அந்த கடைசி ராமேஸ்வரத்தோட முனை தனுஷ்கோடி முகனையில் உட்காந்து பண்ணால் அந்த வைப்ரேஷன் ஏற்படும். இதையெல்லாம் தாண்டி ஒரு நூறு மடங்கு வைப்ரேஷன் எனக்கு ஏற்பட்டது, ஒரு ஆற்றல் ஏற்பட்டது. மிஸ்டிக் ரோஸ், ஓஷோடைய மிஸ்டிக் ரோஸ் கிட்டத்தட்ட ரெண்டு தடவை ஓஷோட சமாதி காலில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டுச்சு, நோமைன் தெரபி பண்ணுறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அது மாதிரி அந்த இடத்தில் நாம் கரைந்து தியானத்துள் கரைந்து தியானத்துள் அமர்ந்து ஒரு ஆர்ப்பரிக்கும் ஒரு பேருணர்வை பெறக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு நண்பர்களே. ஆகவே நம்முடைய தியானிகள் கடந்த காலங்களில் மனதை பற்றி பேசியிருக்கின்றோம், வாழ்வில் வெற்றிகளை பற்றி பேசியிருக்கின்றோம், நிறைய பயணங்களை பற்றி பேசியிருக்கின்றோம், நிறைய அரசியல் பதிவுகளும் பேசியிருக்கின்றோம் நண்பர்களே. அந்த வகையில் இந்த அற்புதமான தியான யாத்திரையை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் சில பதிவுகளில் நாம் இன்னரில் ஏற்பட்ட தியான அனுபவத்தையும் அற்புதமான அந்த தியான பயணத்தை பற்றியும் பேசுவோம் நண்பர்களே. ஆகவே இந்த அமிர்தஹாராவோடு இணைந்து ஓஷோவுடைய மான்சூன் ஃபெஸ்டிவலை கொண்டாட விரும்பும் நண்பர்கள் கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய அமிர்தஹாராவுடைய கர்மயோகிகள் உங்களை தொடர்பு கொண்டு, இல்லை நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீர்கள் என்றால் அவர்கள் உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வார்கள் நண்பர்களே. நாமும் ஒரு குரூப் எனர்ஜியாக சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு அற்புதமான டீமாக போயிட்டு வருவோம். வாருங்கள், வாழ்த்துக்கள், வாழ்வளமுடன், வாழிய நலம், வாழிய வல்லாண்டு.